ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்பிருதி ஆதாரம் சர்வ வித்யான அனைவருக்கும் நமஸ்காரங்கள் மாத பலன் வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான பெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாசம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்தில் திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் மா இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில இருவர் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில வந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்கறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால இந்த மாசத்துல சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்துலையும் இந்த மாசத்துல காலபுஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்கரனும் குருவும் இருக்க நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்க பதினொன்னாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்துல இருக்கார் சரி இந்த மாசத்துல மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்ரனும் மாறுற முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்றைக்கி சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்த இல்லையானால் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி புதன் வந்து கடகத்திலிருந்து அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாச கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தா முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு வரலாம் ஒன்றரை நிமிஷம் இந்த நிமிஷத்தை அஞ்சாவது பதினெட்டு நிமிஷமா பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் உண்ணுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம்னு இப்படி பிரிகிறாங்க இதில் வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் கவுடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் அது தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை பவா இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாஸ்து நாள்ல உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் எதுவுமே பார்க்கணும்னா ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்துல அதனால நல்ல ஒரு ஏற்றமான கால காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எழுத்துட்டீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாசத்துல பார்த்த சாம உபாகர்மா அதாவது எஜுர் உபாகரமா சாம உபாகர்மா சாம வேதம் சொல்றவர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது செலிபிரேஷன் அந்த பூனல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை பூனல் மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அந்த நாள்ல வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம் ஸ்ரவண விரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒம்பது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த இல்லையானால் கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டிய உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது நான் அதுக்கு உண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒன்பது அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி பட்சம் வந்து மாறுமலா புரட்டாசியில் தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்து வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒன்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பித்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா திதி தெரியாமல் இருக்கவா எல்லாம் அன்னைக்கு அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமி வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய பாதியான இந்த மாலை பட்சத்தின் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் உங்களுக்குறதை பண்ணலாம் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேற ஏன்னா ஆவணி மாதம் வரைக்கும் கூடிய அஷ்டமின்றதுனால அஷ்டமி ரோகிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்திரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவ்வாறுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அதை தவிர பார்த்த ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறாங்க சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டுனா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்கோ அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கு அவள்லாம் வந்து மிருகசீரன் மிதுன ராசில இருப்பாத் நட்சப்பா துலா ராசி இருப்பா கன்னியா ராசியில இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால வந்து அவளுக்கு இப்ப நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால சந்தியில இருக்கும் அதனால் சந்தி என்னன்றத பார்த்து அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றது அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனும் வரை விஸ்வாபச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் இந்த மாத கடைசி வரலும் ஆறாம் இடத்துல இருக்கார் அதாவது பதினாலு ஒன்பது வரலம் வந்து ப கன்னியா ராசியிலேயே இருக்கார் அதற்கு துளா ராசி போற ரெண்டு நாள் தான் இருக்கு இந்த மாசம் முடியறதுக்கு இந்த ஆவணி மாசத்துல பார்த்தான்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் இந்த மாசத்துல வந்து சூரியன் வந்து பார்த்தாலேனா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் ஆட்சி பெற்ற சூரியன் எந்த கிரகத்தினாலும் தடுக்க முடியாத ஒரு பெரிய ஆட்சி பெற்ற சிம்மத்தில் சூரியன் இருந்தால் அந்த அளவு ஒளிமை ஆனால் சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு அதனால இந்த மாசத்துல சில டிகிரிகள் கேத்துவோட இணக்கமாக வரும்போது சூரியன் அதனுடைய வெளிச்சத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் இந்த மாசம் வந்து சூரிய கிரகணம் வர்றது கிடையாது அதனால கவலைப்பட தேவையில்லை இதை வந்து பார்த்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இடம் இருந்தாலும் கேத்துவோட சம்பந்தம் இருக்கிறதுனால கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனை பார்வை சம சனி வேற அதனால கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய வரும் கவர்மெண்ட் மூலியமாக பிரச்சனை வரும் அரசாங்க அரசு உயர் அதிகாரிகள் இந்த மாதிரி ஏரியாஸ்ல இருந்து பிரச்சனைகள் வரும் குழந்தைகளுக்கு மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்திக்கு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் இந்த மாசத்துல பார்த்தா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்ரன் குருவோடு சேர்ந்து இருக்கிறது அதனால எழுத்துப் பணியில ரொம்ப பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் திருமணத்துக்கு பார்த்துன்னு இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவாளு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகவே இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய யோக இந்த ராசிக்கு இருந்தாலும் ஒம்பது பன்னெண்டுக்கு உண்டானவர் பன்னெண்டாம் இடம்ன்றது சொல்லக்கூடியது அது அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காட்டினாலும் ஒன்பதாம் மிக ஒரு திரிகோண ஸ்தானம் அதுவும் மிகப்பெரிய ஏற்றமான ஸ்தானம்ன்றதுனால அதையே வந்து குருவும் பெரிய ஏற்றம் கொடுக்கும் தந்தையினுடனில் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகளை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் நாலாம் இடத்துல வந்து மூன்றாம் அதிபதியான புதன் இருக்கிறதும் தனஸ்தானாதிபதியான சுக்கரன் வந்து ஒரு வாரத்தில் போய் அங்கே இருக்கிறதும் பெரிய ஏற்றம் அதன் மூலியமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வாஸ்து பூஜை போட்டு பண்ணுங்க அப்படின்னு கண்டிப்பாக வாஸ்து பூஜை போட்டு பண்ணும் மூலியமாக நிச்சயமாக வீடு உங்களுக்கு நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு ஃப்ளாட் அந்த மாதிரியான இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் அமையும் உங்ககிட்ட கடனை வந்து யாரும் திருப்பி கொடுங்கன்னு கேட்க மாட்டேன் ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று ஐ மீன் ஆட்சி இல்லை ஆறாம் இடத்துல நார்மலி துர்கிரகங்கள் இருக்கிறது நல்லது அதுவும் ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடியது போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்துல பார்த்தா புதன் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறின் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடம் போறார் அஞ்சாம் இடம் எப்போ போறார் அப்படின்னு பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு ஒரே வாரத்திலே போயிடுறார் அதாவது இருபத்தி அஞ்சு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கே வந்து அங்க போயிடுறார் ஒரே வாரம் பதினேழாம் தேதியில ஒரு எட்டாவது நாள் இருபத்தி தேதி போறார் சூரியன் புதன்கே துட சேர்க்கை இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தாங்கன்னா மூணு ஆறு அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய விஷயத்தில் வந்து இந்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா நாலாம் மடத்தில் சுக்கிரன் போட்டார் அவரே சத்தமாதிபதி இன்னொரு கேந்திரத்துக்கு போகிறார் அது ஒரு பெரிய விஷயம் நாலாம் மடத்தில் கேந்திரத்தில் சுக்ரன் இருக்கிறது வந்து திக்வலம் பெறுறதுக்கு திக்வலம் பெறுறார் அதனால் ஆட்சி பெற்றதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறோம் தாயின் உடல்நிலை நல்லபடியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் சரி மொத்தத்துல பார்க்கும்பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஆவணி மாதம் எதிர் எடுத்த காரியங்கள் நிறைவேறும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை பார்த்தோம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் அரசாங்க உத்தியோகம் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் அரசாங்கத்தின் மூலம் வந்து போகும் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருப்பும் திருமணத்திற்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் அவருது தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும் லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்களேன்னா தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும் ஏன்னா ஒன்பதாம் இடத்த குரு பார்த்தாலும் தகப்பன் காரணமான சூரியனோட கேத்தவர்கள் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமை உங்களுடைய உடல்நிலை நிச்சயமாக வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் உஷ்ணத்தின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஆறாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துடுறதுனால கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டிரமனால்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தா இல்லையானால் இரு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்று இருந்து ஒண்ணு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது புதிய விஷ் புதிய காரியங்கள் புதிய விஷயங்களை எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கோவில போயிட்டு ஒரு பசும்பால் ஒரு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போகும் அதாவது உங்களால் முடிஞ்ச அளவு கொடுங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாசம் பார்த்த இல்லையானால் நீங்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை மாற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் சுப்பிரமணியர் வழிபாடு பண்ணுங்க அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா வினோபவன் நன்றி நமஸ்காரம்